ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யக்ஷ ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் கடந்த சில நாட்களாக நவ கிரகங்களில், அதாவது எந்த கிரகம் எந்த இடத்துல நீச்சம் பெறுது, எந்த கிரகம் எந்த ராசியில் நீச்சம் பெற்றாலும் எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்குதுங்கிற விஷயத்தை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது சுக்கிர பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா எந்த மாதிரியான பலாபலன்களை அந்த ஜாதகத்துக்கு அந்த சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். அதற்கு முதல்ல இந்த சுக்கிர பகவான் நவ கிரகங்களில் ஆடம்பரத்துக்கு அதிபதியாகவும் அதியோகத்தை கொடுக்கக்கூடியவராகவும், உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ஏதாவது ஒரு வயசில் கிள்ளி கொடுக்கக்கூடிய யோகத்தை கூட அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த கிரகம் இந்த வெள்ளி சுக்கிர பகவான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவான் கலை உலகத்தில் வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிறத விட கிடைச்ச வாய்ப்பை தக்க விதத்தில் பயன்படுத்திக்கிறதுக்கு ஒருவர் ஒருத்தர் பார்த்தாங்கன்னு வைங்களே, நம்மளை பார்க்கும்போது பார்த்துட்டு போனாங்க அப்படிங்கிறத விட திரும்ப திரும்ப பார்க்க வைக்கக்கூடிய வசீகர முக அமைப்பை கொடுக்கக்கூடிய, வயது ஆனால் கூட அழகு நிலையம் போகாமலேயே இளமையான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் அதாவது ரிஷப ராசியில் இருந்தார் அப்படின்னா சுக்கிர பகவான் அதாவது சொந்த வீடாக ஆட்சி வீடாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இதே சுக்கிர பகவான் துலா ராசியில் இருந்தார் அப்படின்னா துலா ராசியும் சுக்கிர பகவானுக்கு சொந்த வீடாக ஆட்சி வீடாக இருந்துட்டு இருக்குது. இதே சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் மீனம் ராசியில் இருந்தார் அப்படின்னா உச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மிகப்பெரிய அம்சமாகவே கிடைச்சிருது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். சுக்கிர பகவான் அப்படிங்கிறது அசுர குருவாக இருந்துட்டு இருக்காரு நவகிரக வரிசையில். அதுவே குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தேவ குருவாக சாஸ்திரத்தால் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த தேவ குருவும் அசுர குருவும் சம்பந்தப்படும் பொழுது ஆச்சரியப்படும்படியான மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை அந்த ஜாதகருக்கு இரண்டு கிரகங்களும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய யோகம் இருக்குது. இப்போ மாளவியா யோகம் இருக்குது, கப்பல் யோகம் இருக்குது, ராஜயோகம் இருக்குது, காலசர்ப்ப யோகம் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விதமான யோகங்கள் இருந்துட்டு இருந்தால் கூட யோகம் என்று சொல்லாமலேயே இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஒரு ஜாதகத்தில் சம்பந்தப்படும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்றார் அப்படிங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருந்தார்னு வைங்களே, அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருந்தார் அப்படின்னா சுக்கிர பகவான் நீச்சம் அப்படிங்கிற அமைப்புக்கு போயிடுறாரு. அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் கன்னி ராசியில் அமர்ந்து நீச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தார் அப்படின்னா எந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சுருக்கமாக பார்த்தோம்னு வைங்களே, பொதுவாகவே சுக்கிர பகவான் ஆடம்பரத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இந்த சுக்கிர பகவான் நீச்சம் பெற்ற ஜாதகருக்கு அடிப்படை தேவைகளுக்கே அல்லல் படக்கூடிய சூழல் நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருந்துகிட்டு இருக்கும், அதற்கான வசதி வாய்ப்புகள் கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் சொந்த வீடு வாங்குவதற்கு முன்பணம் கொடுத்ததுனால தேவையில்லாத முட்டுக்கட்டை ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். தெமேன்னு அதாவது வந்து சந்தோஷத்தை எதிர்பார்க்காம சுகவாசியை எதிர்பார்க்காம நாமளே கஷ்டப்பட்டு இருந்தோம் அப்படின்னா ஓரளவு நல்லா இருந்துகிட்டு இருக்கும். சுகத்தையோ சந்தோஷத்தையோ எதிர்பார்த்து முயற்சி பண்ணீங்கன்னு வைங்களேன், அப்போ தான் அதிகபட்சமான கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிகபட்சமான வில்லங்கத்தை கொடுக்கக்கூடிய சூழலை இந்த சுக்கிர பகவான் கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது ஒரு சூழல், ஒரு சூழ்நிலை சம்பந்தப்பட்ட விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஒரு ஆண் மகனுக்கு வந்து நல்ல மனைவி அமையும்னு வைங்களேன், அதே மாதிரி ஒரு பெண் மகளுக்கு வந்து நல்ல மணமகன், அதாவது படித்த மாப்பிள்ளையே இல்லையோ ஆனால் பிடிச்ச மாப்பிள்ளை அமையணும் இல்லையா, இந்த மாதிரி அமையறதுக்கெல்லாம் அவங்க ஜாதகத்தில் சுக்கிர பகவானுடைய காரகத்துவம் அதிகமாக வந்துட்டு இருக்கணும். ஒருவருக்கு சுக்கிர பகவான் பலமாக இருந்தது அப்படின்னா கல்யாண வயசு வருவதற்கு முன்னாடியே இளம் வயதிலேயே திருமணம் பண்ணக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருந்துட்டு இருக்கும். அதுவே சுக்கிர பகவான் நீச்சமாச்சுன்னு வைங்களே, அந்த திருமண வயது வரும்பொழுது குருபலம் என்று சொல்லக்கூடிய கங்கண யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகம் வரும்பொழுது திருமண பிராப்தத்திற்குண்டான அந்த வரன் வரும், அல்லது வந்து மணமகள் வரக்கூடிய சம்பந்தம் வரும். ஆனால் உறுதியாகாது. மணமகளோ மணமகனோ வந்து வரன் பார்த்து போகக்கூடிய சூழல் இருக்குமே தவிர்த்து வகையாக வாழ்க்கை அமையாது அப்படிங்கிறத உண்மையான விஷயம். நிறைய பேர் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க கேட்பாங்க, என்னுடைய பொண்ணுக்கு வந்து வயசாகிட்டே இருக்குது சார், கல்யாண வயசு தாண்டி 4 வருஷம் 5 வருஷம் ஆச்சு, இந்த பொண்ணுக்கு 23 வயசுலேருந்து நாங்கள் வரன் பார்த்துட்டு இருக்கிறோம், இப்போ 31 வயசு ஆயிருச்சு, இன்னும் வந்து திருமணம் அமையல. எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலும் இந்த பொண்ணுக்கு 6 மாதம் கழிச்சு வரன் அமைஞ்சிரும், அல்லது வந்து அடுத்த வருஷம் குரு பயிற்சி வரும்பொழுது கல்யாணம் ஆயிடும், அல்லது அடுத்து சனி பயிற்சி வரும்பொழுது கல்யாணம் ஆயிரும், அடுத்து ராகு பயிற்சி வரும்போது கல்யாணம் ஆயிரும், அல்லது இன்னும் 1 வருஷம் கழிச்சு கல்யாணம் ஆயிரும், இப்படி தான் சொல்கிறாங்க எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலும். ஆனால் கடந்த 7-10 வருஷமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் கல்யாணத்துக்கு உண்டான ஒரு அமைப்போ அந்த கல்யாணத்துக்கு உண்டான ஒரு அறிகுறியோ எங்களுக்கு நடக்காமல் இருக்குது. இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி, இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அதையாவது சொல்லுங்க சார் சொல்லி கேட்பாங்க. அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கல்யாண யோகம் வந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக கல்யாணம் அப்படிங்கிறது நடந்தே தீரும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த உண்மையான நன்மையை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு தடை ஏற்பட்டுச்சுன்னு வைங்களே, அதற்கு சுக்கிர பகவானும் ஒரு காரணமாக இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு மேலோட்டமாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தடை ஏற்படுது, ஆடம்பரமான யோகத்துக்கு தடை ஏற்படுது. இந்த தங்கம் வாங்குகிறோம், வெள்ளி வாங்குகிறோம், ஆடம்பர ஆடை ஆபரணம் வாங்குறோம்னு வைங்களே, இதையெல்லாம் வாங்குவோம். ஆனால் முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு சூழலை இந்த சுக்கிர பகவான் கொடுத்துருவாரு நீச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா. அதாவது கையில் காசு இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் தங்கம் வாங்கிடுவோம். அந்த வாங்கின தங்கத்தை வாழ்நாள் முழுவதும் அனுபவிக்க முடியாமல் தேவையில்லாமல் அடகு வைக்கக்கூடிய, அடமானம் வைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துவது இந்த சுக்கிர பகவான் நீச்சம் பெற்ற ஜாதகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் வந்துட்டு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், தங்கம் வாங்கியிருப்பாங்க, அல்லது திருமண காலத்தில் வந்து பெண்ணுக்கு வந்து பெற்றவங்க தங்கம் போட்டு அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த தங்கத்தை அந்த பெண்ணு வந்து முழுமையாக போட முடியாமல் அனுபவிக்க முடியாமல் அடமானம் வைக்கக்கூடிய சூழல், தொழிலுக்காகவோ வியாபாரத்துக்காகவோ கடனுக்காகவோ அது கணவருடைய கௌரவத்துக்காகவோ தன்னுடைய தங்கத்தை அதாவது வங்கியிலேயோ அல்லது வேறு சேட்டு கடையில் அடமானம் வைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துது அப்படிங்கிறது யதார்த்தமான விஷயம் வந்துட்டு இருக்கும். இந்த சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றதுன்னு வைங்களே, சாதாரணமாகவே அதாவது இப்போது பருவ வயசு வரும்பொழுது யாராக இருந்தாலும் உருவத்தில் கொஞ்சம் அழகாக இருப்பாங்க இல்லையா? ஆனால் சுக்கிர பகவான் நீச்சம் பெற்ற ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருவ வயசாகவே இருந்தால் கூட உருவத்தில் வந்து அழகு இருக்குதோ இல்லையோ, அம்சம் இருக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உடம்புல முகத்தில் ஒரு கலை இருக்கணும் இல்லையா? அழகு நிலையை போனோம் அப்படின்னா நிறைய கிரீமோ அல்லது பவுடரோ உபயோகப்படுத்தி நம்ம அழகாக தெரிகிற மாதிரி காட்டிக்க முடியும். அந்த அழகுக்கு மேலே அம்சம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த அழகுக்கு மேலே அம்சத்துக்கு மேலே கலைன்னு ஒன்று இருக்கும். ராஜ கலை அப்படின்னு சொல்லுவாங்க, தெய்வீக கலைன்னு சொல்லுவாங்க, பணக்கார கலைன்னு சொல்லுவாங்க. அந்த கலை வந்து நீங்கள் எந்த பவுடர் போட்டாலும், எந்த கிரீம் பண்ணினாலும், எந்த கிரீமை பயன்படுத்தினாலும், எந்த அழகு நிலையை போனாலும் கண்டிப்பாக அந்த கலையை கொண்டு வர முடியாது. விலை கொடுத்து வாங்க முடியாத அந்த கலை சம்பந்தப்பட்ட உணர்வை இந்த சுக்கிர பகவான் ஒருவர் தான் கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் நீச்சம் பெற்றிருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமாக ஒரு சில கிராமங்களில் வந்து ஆடு மேய்க்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க, அழகு நிலையம்னா என்னென்னு தெரியாதவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பாக தான் வந்துட்டு இருப்பாங்க. நம்ம ஏசிலேயே வந்துட்டு இருக்கிறோம், வெயில் படாமல் வந்துட்டு இருக்கிறோம், வெயிலுக்கு போகக்கூடாதுன்னு வந்துட்டு இருக்கிறோம். அப்படி தெரிஞ்சோ தெரியாமலே வெயிலுக்கு போனால் கூட உடம்பு முழுவதும் நம்ம வந்து வஸ்திரம் ஏதாவது கையுறை காலுறை போட்டுக்கிறோம். இப்படி இருந்து கூட நம்ம உடம்பு வந்து அதாவது கருத்து போகக்கூடிய சூழல், தண்ணீரை மாற்றி குளித்தாலே உடம்பு வந்து கருத்து போகக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். ஆனால் கிராமத்தில் வெயிலில், அதாவது வெயிலாக இருந்தாலும் பனியாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் கால நேரம் பார்க்காமல் கால்நடைகளை மேய்ச்சிட்டு இருக்கிற நிறைய பேரை நான் கவனிச்சுக்கிறேன். அவங்க சேவை பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க, அழகு நிலையம் போகாமலேயே அழகாக தந்துட்டு இருக்காங்க. அவங்க ஜாதகத்தை பார்க்கும் பொழுதோ அல்லது அவங்க கை பார்க்கும் பொழுதோ அவங்களுக்கு சுக்கிர மேடு அல்லது அதாவது கைரேகை பார்க்கும் பொழுது சுக்கிர மேடு நல்லா இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டு இருப்பார். அதே மாதிரி ஒரு வசதியான வீட்டு பொண்ணாக இருக்கும். இந்த பொண்ணுக்கு வந்து 4-5 வீடு இருக்குது, 4-5 கார் இருக்குது, ஏகப்பட்ட தோட்டம் துறை வந்துட்டு இருக்குது, ஊட்டி கொடைக்கானல சொத்து இருந்துட்டு இருக்குது, இவங்க அப்பா பெரிய ஆள்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பொண்ணை பார்த்தோம் அப்படின்னா பணக்கார பெண்ணுக்கு உண்டான கலையே இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா அந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் கலை இழந்து அல்லது பலம் இழந்து இருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை. ஆக சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து நீச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி ஒரு சில தடை தாமதங்கள் இந்த மாதிரி சிக்கல்கள் கொடுத்துட்டு இருப்பார் அப்படிங்கிறது யதார்த்தம். இருந்தாலும் தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் பிறந்து வரும்பொழுது சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றார் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பயந்துட்டு இருக்க வேண்டாம். அந்த மாதிரி சுக்கிர பகவான் நீச்சம் பெற்ற ஜாதகர் ஜாதகி யாராக இருந்தாலும் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆடுதுறை என்ற கிராமத்துக்கு பக்கத்தில் சூரியனார் கோயிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூர் கோயில், கஞ்சனூர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை நாளில் போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு கோயிலுக்கு போகும் பொழுது அந்த கோயிலில் வந்து சுக்கிர பகவானுக்கு நல்ல மாலை மரியாதை கொடுத்து முதல் அர்ச்சனை உங்களுடைய பேரில் அர்ச்சனை பண்ணி குடும்பத்துக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அந்த சுக்கிர பகவானுடைய கோயிலில் வந்து காசு உங்களுக்கு என்ன வயசு இருக்குதோ, இப்போ 17 வயசுன்னு வைங்களேன், 17 1 ரூபா காயின்ஸ் கொண்டு போங்க, 17 1 ரூபா காயின்ஸை கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய சன்னதியில் வந்து கீழே போட்டு அந்த 17 1 ரூபா காயின்ஸை போட்டுறது அந்த சுக்கிர பகவானுடைய கோயிலை வந்து வலம் வந்ததுக்கப்புறம் ஒரு முறை வலம் வந்தாலே போதும், அல்லது வந்து 6 முறை வலம் வந்தாலே போதும். அந்த மாதிரி ஒரு முறையோ 6 முறையோ வலம் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய வயசுக்கு தகுந்த அந்த காயின்ஸு, 17 வயசாக இருந்தால் 17 காயின்ஸு, 5 வயசாக இருந்தால் 5 காயின்ஸு, 55 வயசாக இருந்தால் 55 காயின்ஸ் ரெடி பண்ணிக்கங்க. அந்த மாதிரி போட்டு வலம் வந்துட்டு அந்த காயின்ஸை கொண்டாந்து உங்களுடைய வீட்டில், அதாவது மஞ்சள் துணியில் மடித்து கஜானாவிலையோ அல்லது வந்து பீரோவிலையோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் ஓரளவு ஐஸ்வர்ய யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக உங்களுக்கும் ஐஸ்வர்ய யோகத்தையும் ஆடம்பரமான வாழ்க்கையும் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறதான். குபேர பொம்மை வாங்கினா போதும், அந்த பொம்மை வாங்கினா போதும், இந்த பொம்மை வாங்கினா போதும், இல்லை பர்ஸில் வந்து அது வச்சுக்கிட்டா போதும், இது வச்சுக்கிட்டா போதும்னு எது வச்சாலும் குத்த வச்சு தான் உட்காந்துருக்கும். ஆனால் நேரடியாக சுக்கிர பகவானை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணி இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குதூகலமான வாழ்க்கை அந்த சுக்கிர பகவான் கொடுப்பாங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆறுதலாக ஆன்மீகமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.